வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் நடவு முதல் அறுவடைக்கான உர மேலாண்மையை பத்தி தாங்க டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ அதாவது ஃபர்டிலைசர் மேனேஜ்மெண்ட். ஸோ இதை பத்தி நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நிறைய மகசூல் எடுக்கலாம். ஸோ நிறைய விவசாயிகளுக்கு எவ்வளவு அளவு உரம் கொடுக்குன்றது தெரியாமவே இருக்கு. ஸோ இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். ஸோ உரங்களின் கால அட்டவணையை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ முதலாவதா பாத்தீங்கன்னா அடி உரம், இரண்டாவதா பாத்தீங்கன்னா முதல் உரம் 15 to 25ஆம் நாள், இரண்டாம் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 45 to 50ஆம் நாள், மூன்றாம் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 65 to 75ஆம் நாள். இந்த மூன்று உரங்களையும் குறுகிய கால நெல் ரகங்களும் சரி மத்திய கால நெல் ரகங்களையும் இந்த உரங்களை கண்டிப்பா நீங்க பயன்படுத்தணும். இந்த மாதிரியான உர அட்டவணையை நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ அடி உரத்துல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஃபேக்டம்பாஸ் 20-20ன்னு சொல்லக்கூடியது ammonium phosphate and sulphate. இதனுடைய NPK அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் 20%, அதாவது தயசத்து, பி பாஸ்பரஸ் 20% மணி சத்து உள்ளது. ஸோ கே பொட்டாசியம் சத்து இதுல பார்த்தீங்கன்னா 0, இதுல கிடையாது. ஸோ அதாவது சாம்பல் சத்து இதுல கிடையாதுங்க. ஸோ நெல் பயிருக்கு இது ஒரு சிறந்த உரம்னு கூட சொல்லலாம். எல்லா மண்களுக்கும் இந்த உரம் சிறப்பாகவே எடுக்கும். நிறைய விவசாயிகள் இந்த ஃபேக்டம்பாஸை விரும்பி போடுவாங்க. ஸோ அதனால அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பவர் இருக்கு. ஸோ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோலேருந்து ஒரு 100 கிலோ போடலாம். ஸோ அடுத்தபடியாக பார்க்க போகிறது DAP 18-46-0ன்னு சொல்லுவாங்க, Die Ammonium phosphate. இதுல NPK அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் நைட்ரஜன் 18% தயசத்தும், பி பாஸ்பரஸ் 46% மணிசத்தும் உள்ளது. கே பொட்டாசியம் 0 சாம்பல் சத்து இதுல கிடையாது. நெல் பயிருக்கு இதுவும் ஒரு சிறந்த அடியுரம். சில மண்களுக்கு எடுத்துக்கும், சில மண்களுக்கு எடுத்துக்காது. ஸோ ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோல இருந்து ஒரு 100 கிலோ வரைக்கும் போடலாம். ஸோ இந்த பாசிகள் அதிகமாக பிடிக்கும் வயலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க டிஏபியை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. So SSP single super phosphate இந்த உரத்துல பாத்தீங்கன்னா 16% பாஸ்பரஸ் சத்து இருக்கு, 11% வந்து சல்பர் சத்து இருக்கு, 19% வந்து கால்சியம் சத்து இருக்கு. ஆகிய உரங்களை பார்த்தீங்கன்னா இந்த உரங்கள் பாஸ்பரஸ் மட்டும் உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடங்கி உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட். ஒரு ஏக்கருக்கு இது எவ்வளவு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கிலோல இருந்து ஒரு 150 கிலோ போடலாம். 150 கிலோ ஒரு ஏக்கருக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஸோ முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 to 25ஆம் நாள் urea போடலாம், காம்ப்ளெக்ஸ் போடலாம், humic acid, Fipronil, Kurunai. So இந்த 5 வகையான மருந்தும் பார்த்தீங்கன்னா நீங்க 15ஆம் நாள் போடக்கூடிய உரத்துல நீங்க கலந்து போடலாம். ஸோ அந்த அளவுக்கு மகசூல் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த அளவுக்கு தூறுகளும் வெடிக்கும், நல்ல ஒரு பயிர்களை கொண்டுட்டு வரலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea என் நைட்ரஜன் சத்து. இதில் பார்த்தீங்கன்னா 46% தயசத்து உள்ளதுங்க. இது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தயசத்து நிறைந்த உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea மட்டும்தான். நெல் பயிருக்கு 15ஆம் நாள் போடக்கூடிய urea. ஸோ நெல் வயலுக்கு முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து பார்த்தீங்கன்னா இந்த urea தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தயசத்து, அதாவது நைட்ரஜன் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இருக்குது. ஸோ பயிர் வளர்ச்சியை தூண்டுமுங்க அது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த 15ஆம் நாள் உரத்தில் மட்டும் தான் போடணும். அதுக்கப்புறம் நீங்கள் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். ஸோ காம்ப்ளெக்ஸ், அதாவது ஃபேக்டம்பாஸ் எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35ல இருந்து ஒரு 50 கிலோ போடலாம். டிஏபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோல இருந்து ஒரு 50 கிலோ போடலாம். எஸ்எஸ்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோல இருந்து ஒரு 75 கிலோ போடலாம். இது வந்து நேரடி நெல் விதைப்பு மற்றும் மிஷின் நடவா இருந்தால் மட்டும் இந்த உரங்களை நீங்க பயன்படுத்தலாம். இதுவே நீங்க அடி உரமா நீங்க ஃபேக்டம்பாஸ், டிஏபி, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் urea மட்டும் பயன்படுத்தினா போதும். நீங்க இந்த காம்ப்ளெக்ஸ் உரத்தை பயன்படுத்த வேணாம். காம்ப்ளெக்ஸ் இந்த 5 உரங்கள்ல காம்ப்ளெக்ஸை தவிர்த்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லாவே இருக்கும். அடுத்தபடியா பார்க்க போறது ஹியூமிக் ஆசிட். ஹியூமிக் ஆசிட் ரொம்பவே முக்கியம். ஸோ ஒரு நெல் வயலுக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வேரியன்ட் இருக்குங்க. 90% இருக்கு, 95% இருக்கு, இதுல 98% இருக்கு. ஸோ மோஸ்ட்லி இந்த 98% இருந்தா வாங்கி போடுங்க, நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிக வேர் வளர்ச்சி, அதிக தண்டு வளர்ச்சி, அதிகப்படியான தூர்க்கட்டும் திறன், அதிகப்படியான கிரீனரியாக இருக்க வயலை பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வழிவகுக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட் கண்டிப்பா நீங்க நெல் வயலுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா Fipronil. ஸோ இதுல எதெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Imara, பெட்ரா, ரீஜெண்ட். ஸோ இந்த மூன்று அதாவது பூச்சிக்கொல்லி குருணையும் நீங்க நெல் வயலுக்கு போடலாம். இதனால வரக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்ல தாக்கக்கூடிய குருத்து பூச்சி ஆகட்டும், இல்ல இலைப்பேன்கள் ஆகட்டும், இல்லை பாத்தீங்கன்னா நெல் வயல் சுயண்டி நிக்கிறதாகட்டும், இந்த மாதிரியான பிரச்சனைகளை பாத்தீங்கன்னா இந்த மூன்று வகையான குருணைகள் பாத்தீங்கன்னா அதுல இருந்து வெளிக்கொண்டுட்டு வரும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லானது. ஸோ இந்த குருணையை வாங்கி பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம எலிகள் கூட சில விவசாயிகள் வெட்டுறதில்லைன்னு சொல்றாங்க. ஸோ நல்லாவே இருக்குன்னு சொல்றாங்க. சரி, மறக்காம இந்தையும் போடுங்க. அடுத்தபடியா பார்க்க போறது குருணைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுல என்னென்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராலி குட், ஸ்பிக்கு கம்பெனியோட இஎம் பவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் டைமண்ட். இது 10 உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக தான் எடுத்திருக்கேன். ஸோ இது மட்டுமா போடணும் அப்படின்னு கிடையாது. உங்க அருகாமையில் இருக்க ஃபர்டிலைசர் ஷாப்ல எது கிடைக்குதோ அதை வாங்கி போடுங்க. ஸோ அதில் ராலி கோல்டு எங்கேயுமே கிடைக்கும். ஸோ ராலி கோல்டு பார்த்தீங்கன்னா டாடா கம்பெனியோடது, ரொம்பவே பேர் போனது. அது பார்த்தீங்கன்னா 4 கிலோ வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய வேம் கண்டென்ட்டோட இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இஎம் பவர், அதாவது ஸ்பிக் கம்பெனியோடது, இதுவும் நல்லா இருக்கும். பிளாக் டைமண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு நுண்ணூட்ட கலவைங்க, இதுவும் நல்லா இருக்கும். இதுவும் நீங்க நெல்வாய்க்கு பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உரம் 45 to 50 நாள் போடக்கூடிய இரண்டாம் உரத்துல நீங்க கண்டிப்பா காம்ப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா 35 to 50 kilo, Ammonium sulphate பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 to 50 kilo. Urea வந்து நெல் வயல் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெள்ளை நிறத்துல இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க urea பயன்படுத்துங்க. ஸோ வெண்மை நிறத்துல இல்லை கொஞ்சம் நல்லாவே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea வை பயன்படுத்தாதீங்க. அப்படி பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை குருத்து பூச்சி மற்றும் இலை சுருட்டு புகையான் இந்த மாதிரியான பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்துடும். அதுக்கப்புறம் கதிர் வருங்காலங்களில் நம்மளுக்கு மகசூல் இழப்பு ரொம்பவே ஏற்படும். Kurunai கண்டிப்பா இந்த பருவங்களை போடலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போடலாம். ஸோ நெல்வயல் அதிகப்படியான தூர் வெடிக்கல, சிம்பு வெடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா போடலாம். சிம்பு வெடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா அது போட வேண்டாம். இது நேரடி நெல் விதைப்பு மிஷின் நடவுக்கு மட்டுமே சாத்தியம். ஸோ இந்த உரங்களை இரண்டாம் நிலை உரங்கள்ல நேரடி நெல் விதைப்பு மிஷின் நடவுக்கு மட்டும் நீங்க பயன்படுத்தலாம். இந்த கை நடவு நல்லா இருக்கும், ஒரு சில விவசாயிகள் நல்லா இருக்காது. ஸோ நல்லா இருக்கிற விவசாயிகள் இந்த உரங்கள் போட வேணாம், நல்லா இல்லாத விவசாயிகள் இந்த உரங்களை போடலாம். மூன்றாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 நாள் டு 75ஆம் நாள் போடக்கூடியது மூன்றாம் உரம். இதுல பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வெறும் urea மட்டும் போடுவாங்க, இல்லைன்னா urea பிளஸ் potash போடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான கலந்து போடுறதை தவிர்த்துருங்க. Ammonium sulphate பிளஸ் MOPன்னு சொல்லக்கூடிய இந்த potash ரெண்டுத்தையும் கலந்து போடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல நீண்டமான நெல் கதிர், அது மட்டும் இல்லாம நெல் பதிரே அடிக்காத வண்ணம் நெல் முத்தும், அது மட்டும் இல்லாம அதிகப்படியான வெயிட் வரும் நம்மளோட நெல். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா கதிர்கள் இருக்கிற நெல்மணிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா முத்தும், கலர் பாத்தீங்கன்னா ரொம்பவே கூட்டி கொடுக்கும். ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களாகட்டும் இல்ல தனியார் வியாபாரிகள் ஆகட்டும் உங்க நெல்லை பாத்தீங்கன்னா அதிகப்படியான விலை கொடுத்து வாங்குறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட நெல் பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்ல வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க MOP அதாவது potash பயன்படுத்தணும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா potash பாத்தீங்கன்னா 60% இருக்கு. ஸோ இதுல அமோனியம் சல்பேட்ல அமோனியாவா உங்களுக்கு 20%, சல்பேட்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23% இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல்லோட தரம் ரொம்பவே அதிகமா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம யூடியூப் சேனல்ல நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனோட சில வீடியோக்களை மட்டும் நான் பிக்சரா போடுறேன். ஸோ 2024ஆம் ஆண்டு ஏக்கருக்கு 95,000 ரூபாய் லாபம் தந்த ஒரு நெல் ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த பிக்சரை கிளிக் பண்ணி பாருங்க. இதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாம 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய 3 நெல் ரகங்களை வெளியிட்டிருக்காங்க. அந்த நெல் ரகத்தை பத்தி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த பிக்சரை பாருங்க. அதிக மகசூல் தரும் சந்தியா நெல் ரகம். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எஸ்பெஷலின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2300 ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்கு. இந்த நெல் ரகத்தை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த பிக்சரை கிளிக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம குறைவு பட்டத்துக்கு எந்த நெல் நடவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி டவுட்ல இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ பாருங்க. 3 நெல் ரகங்களை பத்தி பேசியிருப்போம். அதனோட வீடியோ பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கு. ஸோ இதனோட எல்லா லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்ணி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான விலைப்பட்டியல் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க, உங்களுக்கு தெளிவாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி, வேற ஏதாச்சும் வயலில் டவுட்டாக இருந்தாலும் சரி, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, டெலிகிராம் குரூப் இருக்கு, இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, ஸோ ஃபேஸ்புக் பேஜ் இருக்கு. இதெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்துக்கும் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு பயனுள்ளான பதிவு அதில் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் அதில் பார்த்து ரொம்பவே பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அருகாமையில் இருக்கும் நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க, அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம்.